Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு 10 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குங்க. 10 ஏக்கர் பூமி பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் நல்ல ரோடு அப்ரோச்சில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மரத்தினோட வயசு பார்த்திங்கன்னா 12லேருந்து 14 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான மரங்கள். கிட்டத்தட்ட ஒரு 700 மரங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் உடுமல்பேட்டையிலேருந்து பழனி செல்லக்கூடிய ரோட்டில் உடுமல்பேட்டை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதோட விலை கேட்கும் விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 45 லட்சம் கேட்குறாங்க. இடத்தை பார்வையிட்டுட்டு நீங்கள் உங்கள் மனசுக்கு தோன்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நெகோசியேஷன் பண்ணி விலையை கேட்கலாம். ப்ராப்பர்ட்டி கிளியர் டைட்டில் இருக்குது, டாக்குமெண்ட் வித் வெரி கிளியராக இருக்குங்க. நல்ல ரோடு அப்ரோச் இருக்குது. செம்மண் பூமிங்க, அளவான வயசு மரங்கள் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு 3 போரு சர்வீஸோடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சாலை, குடியிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சாலை இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு விலைகள் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வரக்கூடிய ரீசன் என்னென்னா விலை கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாயிருக்கு, மரங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேட்கும் விலை இதுதான். இதுலேருந்து நீங்கள் ஏதோ நெகோசியேஷன் பண்ணி தாராளமாக பேசிக்கலாம். நல்ல அருமையான ஒரு பகுதி பாருங்கள். நீர் வளமும் நல்லா சிறப்பாக இருக்குது. மேலோட்டமாகவே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இதில் இந்த வேச காலம்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெயில் சமயத்தில் அதுலேயே வந்து இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது உங்களுக்கு. பொதுவாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மழைக்கு பிரச்சனை இருக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மழை பிகினிங் ஸ்டார்டிங் ஏரியாவே இதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்தில் நல்ல கடுமையான ஒரு வெயில் இருக்கக்கூடிய பகுதி. ஜூன் ஜூலை அப்படிங்கிறப்ப கேரளா மழை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா கேரளா மலையோட சாரல் இருக்கக்கூடிய பகுதி. இந்த மரங்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பராமரிப்பு சற்று குறைவாக இருக்குது. விவசாயம் தெரிந்தவர்கள் இல்லை மரத்தை எப்படி பராமரிக்கணும் முறையாக கேட்டு தெரிஞ்சுட்டு பூமியை வாங்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா இதோட வயசு, நல்ல அருமையான மண் வளம், அப்ரோச் ரோடு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய பாதை, மெயின் NH ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல அருமையான ஒரு பூமி. நிறைய பேர்த்துக்கு இந்த இப்போ இருக்கிற விலை ஏற்றத்தில் தோப்பு வாங்குகிற ஆசையை நிறையவே விட்டுருப்பாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் உங்களுக்காக ஒரு தோப்பு அப்படிங்கிற மாதிரி விலை நியாயமான விலையில் தேடி கொண்டு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதை கொடுத்துருக்கோம். விலையும் பார்த்திங்கன்னா அஃபர்டபுள் ரேட்டில் தான் இருக்குது. நல்ல அருமையான ஒரு பூமியும் கூட. பொதுவாக நம்ம எந்த பொருளை வாங்கினாலும் அதோட விலை எப்படி இருக்குங்கிறதான் எல்லாத்துக்கும் தெரியணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மிச்சம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கவங்களும் வெளியே இருக்கவங்களுக்கு நல்ல பேர் வாங்கணும், அதை இதை எதிர்பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கையில் என்ன அளவுக்கு அடக்கமாக இருக்குதோ அமௌண்ட் அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைப்போம். உங்களுடைய கனவுகள் மெய்ப்படுறதுக்கு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். யாராவது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அருமையான ஒரு தோப்பு, இது எல்லாத்துக்கும் ஒரு கனவாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் இருக்கிறது தாராளமாக வாங்கி வைங்க. இது கண்டிப்பாக ஒவ்வொரு நாள் மாறி மாறி வரப்போ ரேட்டு மாறிட்டே போகும். தோப்பு என்பது எல்லாத்துக்கும் தேவை, தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த பகுதியில் வந்து காலி லேண்டு, அதாவது Agriculture லேண்டு, எந்த சௌரியம் இல்லாத பூமியே பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 to 40 லட்சம் விற்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்பேற்பட்ட பகுதியில் நீங்கள் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் ரேட். நீங்கள் எங்கே கண்ணுக்கு தெரியுதோ, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் ஒன் டவுன் ஃபீல் பண்ண வேண்டியது இல்லைங்க. இங்கேருந்து நீங்கள் Coimbatore லேருந்து எல்லா சர்க்கிள்லையும் நீங்கள் போனாலும் எல்லா இடத்துலையுமே 40 லட்சம், ஒரு 45 லட்சங்கிறது ஈஸியாக விற்கக்கூடிய ரேட்டாக போயிடுது. வாங்குறவங்க மட்டும்தான் ரொம்ப கடினமாக இருக்கும். என்னடா இப்படி போய் விலை ஏறிச்சு அப்படின்னு நினைப்போம். இந்த ஏறின விலை ஒரு நாளும் இறங்குவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிட்டு தான் இருக்குது. விலைவாசிகள் நாளுக்கு நாள் உயர்ந்துட்டு இருக்கிற மாதிரி எல்லா இடத்துக்கோட விலையும் ஏறிட்டு தான் இருக்குது. நம்ம கையில் ஃபண்டு இருந்ததுன்னா தாராளமாக, பணம் இருக்கிறவங்க தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக திரும்ப இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்காது. விலை குறைவாக நல்ல அருமையான ஒரு தோட்டம் வாங்கணுன்னா இந்த மாதிரி தோட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா வெறும் பூமி நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, ரோட்டு மேலே இருக்குது. பைபாஸ் ரோடு டச் பண்ணுறக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 1.5 கோடி ரூபா, 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி கட்டுறக்கும் வீட்டு மனைகளாக பிரிக்கிறதுக்கு தான் கரெக்டான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொதுவாக நீங்கள் இங்கேருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து எடுத்துகிட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், அதுக்கு அடுத்தது பழனி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் விலை ஏறிடுச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா இடத்துலையுமே ரோடுகள் 6 வே ட்ராக் இந்த மாதிரிலாம் போட்டு நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. எல்லா பகுதியிலையுமே ஸ்கூல், காலேஜுகள், நல்ல தண்ணீர் வசதி இருப்பனால விலைகள் தாறுமாறாக தான் போயிட்டுருக்குங்க. அதனால் வந்து எங்கெங்கே விலை கம்மியாக இருக்கோ அங்கங்கே போய் இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம அந்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆகவே நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகள் விலை குறைவாக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம், பார்த்துக்கலாங்க. அதேமாதிரி நீங்கள் குடிமங்கலம், உடுமல்பேட்டை எடுத்துட்டீங்க, பொள்ளாச்சி இந்த சைடு எடுத்துட்டிங்கன்னா kinathkaduvu, வேளாந்தவளம், அதுலேருந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த side Anaikatti, Siruvani road, Attappadi village, Karamadai, Sirumugai, annur, Mettupalayam, Nilgiri மாவட்டம், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த பகுதியில் தேவைப்படுறவங்க உடனடியாக நீங்கள் அணுகலாம் தாராளமாக. இருக்கிறதுலே விலை எவ்வளோ குறைவாக இருக்கும், நல்ல ப்ராப்பர்ட்டி இருக்கிறத உங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் சொல்கிறோம். அதே சமயத்தில் நீங்களே ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்து விற்பனை செஞ்சு கொடுக்கணுன்னா தாராளமாக எங்களை கூப்பிடலாம். வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, ஃபார்ம் லேண்டாக இருந்தாலும் சரி, வீடுகளாக எது இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு இருந்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதை பார்த்து விற்பனை செய்து கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் மூலிமா நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, விற்பனையோட ப்ராப்பர்ட்டி வேகமாகவும் விரைவாகவும் நடக்கும். அதே சமயத்தில் விலை நியாயமான விலைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. பார்த்துட்டே இருங்க. அதே மாதிரி நம்மளோட இணையதளம் indiaprop.comல ஒரு சில ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக நிறைய ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் மேப் லொக்கேஷனோடவே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். நீங்களே உள்ளே பதிவு பண்ணிக்கலாம். யாராவது ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரைட்ஸ் தனியாக ரைட்ஸ் கொடுத்துருவோம். அந்த ரைட்ஸில் நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்வான்டாக உள்ளே வரதெல்லாம் தடுத்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டுமே உள்ளே வரக்காக ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். தனி மனிதன் ரைட்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரைட்ஸ் வேணும்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்ஸ் நாங்கள் கொடுத்துட்றோம். தாராளமாக நீங்கள் ப்ராப்பர்ட்டி செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப நியாயமான ரேட்டில் வாங்கணுன்னா தொடர்புக்கு வரலாம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.